நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என கண்பானவர்களே, ஏன் தேவன் மனுஷனை பார்த்து கேட்கிறார், என்னை விட்டு போய்விட மனதார் ஏன் கேட்டாரு? அப்ப யாரையோ தேடுறாரு. புரியுதா உங்களுக்கு? நீங்களும் போய்விடுங்க. அவர் தான் எல்லாத்தையும் அழைச்சாரு. இப்ப அவர் நம்மளை தேடுறாரு. எதுக்கு தெரியுமா? எசேக்கியேல் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் சொல்லுது, நான் தேசத்தை அழிக்காதபடி திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்க ஒரு மனுஷனை. பாத்தீங்களா? ஒரு மனுஷனை செஞ்சார் அவரு. சுவரை தேசத்தின் திறப்புல நிற்கிறது உனக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டாரு. உன் சொந்த வேலை செய்யறதுக்கு உனக்கு அபிஷேகம் பண்ணல. தேவனுடைய பரிசுத்த நிரப்புனது எதுக்காக? கையை தட்டிக்கிட்டு குட்டிக்காரம் அடிச்சுட்டு போறக்கல்ல. அவர்கள் மேல் பரிசுத்த ஆவியான வந்தபோது அவர்கள் பலனடைந்து சாட்சியா நின்னாங்க. இயேசுதான் கடவுள் சாட்சி சொல்லுனாங்க. சாட்சியில நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்மளை பத்தி சொல்றது, நான் இப்பொழுது இருநூறு ரூபாய் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்தேன், அறுநூறு, அந்த சாட்சி இல்லையா? நான் பாவியா இருந்தேன், என்னை பாவத்திலிருந்து மீட்டெடுத்த இயேசு ரட்சகர் என்னை பரிசுத்தமாக்கி இன்றைக்கு அவருடைய நல்ல காரியத்தை சொல்லும்படி வைத்திருக்கிறார் அப்படின்னு பரிசுத்தம் நிறைந்து சாட்சி சொல்லும்படி. ரெண்டாவது சாட்சியை வாழும்படி, நம்மளும் சாட்சியாவும் வாழணும். அப்போ தேசத்தை அழிக்காதபடி திறப்பில் நிற்கிற சுவரை அடைக்கத்தக்க மனுஷனை தேடின ஒருவனையும் பாத்தீங்களா? எப்போ எசேக்கியேல் ராஜா காலத்துல கர்த்தர் சொல்றாரு. அதனால இயேசு பூமிக்கு வந்து பன்னிரெண்டு சீசர் தேர்ந்தெடுக்கிறாரு. எதுக்கு? அந்த ஒரு மனுஷன் நீயா இருக்கணும். அந்த பன்னிரெண்டு பேர்த்த கொண்டு என்ன சொல்றாரு? நீங்க சகல ஜாதி சீசராக்கி பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் நான் சொல்றேன். யா என்ன சொன்னார்? சகலத்தை சீசராக்கணும். யாருக்கு? நாங்க எங்க குடும்பத்துக்கு தான் சீசரா இருப்போம், எங்க பிசினஸ் தான் சீசரா இருப்போம், எங்க குருவுக்கு தான் சீசரா இருப்போம், எங்க மூ எங்க மோதையாருக்கு தான் சீசர். உங்க மோதையார் யாரு? ஒனிடா டிவில வருவான் பாருங்க, கொம்பு வச்சுட்டு. பாத்துறீங்களா? ஒனிடா டிவி யாரா அந்த காலத்துல அப்படி கொம்பு வச்சு மொட்டை தலையோடு பின்னால் வாழ் பண்ண அவனுக்கு சீசர். நாம் யாருக்கு சீசரா இருக்கிறோம்? அப்போ திறப்புல நிற்கிற ஒரு மனுஷனை ஆண்டவர் தேர்னா, திறப்புல எதுக்கு நிக்கணும்னா பாவம் பெருகி வராதபடி தடுக்கிற ஒரு மனுஷனை தேடினார். நீ அந்த பாவத்தை செய்தியானால், நீ அந்த பாவத்துக்கு துணையா நிற்பையானால். நான் சாரையை அடிக்க மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க, ஊத்தி தான் கொடுப்பேன். அவன் குடிக்கிறாங்க, நான் ஊத்தி கொடுத்தா தப்பா? இப்படின்னு இன்னொரு கேள்வி எழும்பும். அப்ப டாஸ்மாக்ல வேலை செய்யறவங்க எல்லாம் பாஸ்டர் அது ஒரு தொழில் பாஸ்டர். விபச்சாரமும் ஒரு தொழில். ரெட் லைட் ஏரியால அலோட் பண்ணிக்கிறாங்க, அதுக்காக ஏற்றுக்கொள்ள முடியுமா? அரசாங்க உத்தியோகமா இருந்தாலும் தேவன் இந்த வேலையை நான் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை எனக்குரிய தேவனுக்குரிய நாள், அதுல எவ்வளவு வந்தாலும் என் ஆண்டு விட்டு கொடுக்க மாட்டேன். என்ன போய் நம்ம ஊழியம் செய்யறோம்? என்ன போய் சாட்சியா வாழ்றோம்? ஒரு மனுஷனை ஒரு கெஸ்ட் வராங்க, உங்களுக்கு பிடிச்சமான கெஸ்ட், அப்புறம் நார்மலா பர்சன். நீங்க கெஸ்ட்டை பந்தியில உட்காருக்கும் லாஸ்ட்ல உட்கார வைப்பீங்களா, முதல்ல உட்கார வைப்பீங்களா? ஏன்? பிடிச்சவங்க அவங்கள மரியாதைப்படுத்திருக்கோம், அப்படித்தானே? மிச்சது இரு என்ன அவசரம், கடைசி சாப்பிடலாம் அப்படின்னு சில பேர் சொல்லுவோம், பாத்துறீங்களா? இருந்தா போடுறோம், இல்லைன்னா உன் எச்சை ஆண்டவர் கேட்கல. உன் நாட்கள் எச்சை எச்சையான நாட்கள் ஆண்டவர் கேட்கவே இல்லை. ஆண்டவர் முதன்மையா கொடுக்கணும், முழுமையா கொடுக்கணும் ஆண்டவருக்கு. உன் இருதயத்தை முதன்மையா முழுமையா கொடுக்கணும் ஆண்டவருக்கு. நேரம் கிடைச்சா நேரம் கிடைச்சா வருது, ஞாயிற்றுக்கிழமை பூரா ஊர் சுத்த போயிருது, சொந்த அந்த வேலைகளுக்கு. கர்த்தர் ஆசிரிப்பாரா? கொலை பண்றேன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் கொலை பண்ணிட்டு நான் பாசிட்டிவ் போட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரியா வேதப்படி கர்த்தர் நியாய தீர்ப்புல உட்கார்றாரு. போன துணைக்கு எல்லாத்தையும் நியாயம் தீர்ப்பார். தெரியுமா உங்களுக்கு? நினைச்சுக்கிறீங்க நீங்க. சில ஆவியார் சில காரியங்களை சொல்லும்போது என்னால முடியல, சில சமூகத்தை காட்டுறாரு, எனக்கு பயமா இருக்குது, கண்ணீர் வடிக்கிறேன். நீங்க நினைச்சுக்கிறீங்க பாஸ்டர் கடினமா பேசுறாரு. ஏசு அன்னைக்கு கடினமா தான் பேசினார், போய்விட மனதா இருந்தாங்க. இப்ப நான் பேச கடினமா தான் இருக்கலாம், ஆனா ஆவியார் உங்களுக்கு பேசுற மட்டும் நல்லா தெரியும். இன்னியும் மனம் திரும்பலன்னா இருபத்தி உங்க வாழ்க்கை தெரியுமா உங்களுக்கு? அடிக்கடிக்கும் கடிந்து கொள்ளப்பட்டு தன் பிடனை கடினப்படுத்துற. நீ என்ன வேணா பிரசங்கம் பண்ணி நான் அப்படித்தான் இருப்பேன், எனக்கு இப்படித்தான் சடிதியில காணாம போயிருவேன். தெரியுமா உனக்கு? தூக்கிடுவார் ஆண்டவர். இன்னொரு விஷயம் தெரியுமா? ஒரு ஆள் சொல்றாரு எனக்கு, அவனை ஆண்டவர் சொன்னார், நீங்க எப்போதும் பயப்ப பய பேச பாஸ்டர் அப்படின்னாரு. அவருடைய நண்பர் சொன்னாரு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம சபையில அவர் நானும் பேசும்போது சொல்றாரு, அவர் அவருடைய சபையில முப்பது வருஷம் சொல்றாரு, நம்ம சபையில ஆண்டருக்கு அடிக்கடிக்கு ஒருத்தர் எச்சரிச்சா கேட்கவே இல்லை, அவருக்கு பெண்மையா வந்திருக்குது, கைகள் வராம போயிருச்சு. அப்ப அவர் சொன்னாராம், ஒரே அடியா செத்துருவேன்னு நினைச்சேன், ஆனா அப்போ என்னுடைய மலத்தி நீர் எடுத்து போட ஆள் இல்லாம படு படுக்கையா கிடக்குறேன், நான் இது செத்து போல விரும்புறேன், மரணம் என்னை கண்டு விலகி போகிறது. தேவன் அடிச்சா எப்படி அடிப்பார் நினைக்கிறீங்க?
தேவன் அடிக்க வேண்டாம், நீ தான் அதை எடுத்துக்கிறியே. ஆசீர்வாதத்தையும் மரணத்தையும் உன் பக்கத்துல வச்சிருக்கிற, எதை தேர்ந்தெடுக்கிற? எப்போ ஒருத்தர் தேவனுடைய கட்டளை நிறைவேற்ற, தேவ நீதி நிறைவேற்றுவதற்கு உன் மனசு ஒத்துக்கலையோ கொண்டு விலகிட்டார். வேறொருத்தன் வந்துட்டான், இருப்பான், அவன் பேர் ஒளியின் தூதன். அவனும் அந்நிய பாஷை பேசுவான், அவனும் ஜெபிப்பான், எல்லாம் இயேசு கிறிஸ்து போல செய்வான். பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து போல இருப்பான். அப்படித்தான் ஒரு நாள் ஆண்டவரே காண விரும்புகிறேன், ஆண்டவரே உம்மை தரிசனத்துக்கு கொடுங்க, ஆண்டவரே உம்மை காண விரும்புன்னு டெய்லியும் ஜெபம் பண்ணிட்டே இருந்துக்கிறாரு. பத்தாவதுக்கு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் பாஸ்டிங் போட்டுக்கிறார். நாள் அப்படி ஜெபிச்சிருக்கிறார், ஆண்டவரே உம்மை காண விரும்புகிறேன் அப்படின்னு. அந்த ரூம் பூரா திடீர்னு வெளிச்சம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் பின்னால் கடிச்சு அப்படின்னு நடந்து போற மாதிரி தெரிஞ்சிருக்கு. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், உம்மை பார்த்துட்டையா ஆண்டவரே, முள்முடி ஆண்டவரே உம்முடைய கரங்களை பாக்குறான் அப்படி எல்லாம் சொல்லிட்டே இருந்தாராம். பரிசுத்தன் காதுல சொன்னாராம், அது முள்முடியன் பாடுறா, கையில இருக்கிறது காயமான் பாடுறானாராம். ஸ்டிக்கரை ஓட்டி வச்சிருக்கிறான். யாருன்னா பிசாசு, ஒளியின் தூதன். அப்படியே ஆண்டவர் மாதிரியே இருப்பான். நீ அவனை பார்த்து ஏமாந்துருவ. சில சத்தங்கள் ஆண்டவர் பேசுவதை போல சத்தம் வரும், அது ஆண்டவர் சத்தம் நம்பிராத. நீ ஒழுக்கம் இல்லாத போது வேற சத்தம், அது ஆண்டவர் சத்தம் இல்லை. நீ தேவன் கீழ்ப்படியாத போது தேவனோட பேச மாட்டார். எச்சரிப்பு நீ கீழ்ப்படியாத போது, எச்சரிப்புக்கு கீழ்ப்படியாத போது மத்தத்தை உன்னை எப்படி அருளுவார்? உன்னை நம்பி ஏமாந்துராத. வேதம் சொல்லுது, நான் சொல்ல, திறப்புல நிற்கிற ஒரு மனுஷனை தேறாரு. இந்த தேசம் அழிந்து விடாம கேட்கணும். நீ அழிந்து போறக்கு, தப்பான வழி நடத்துறதுக்கு நீ தொலை போறேன்னு சொன்னா யாரோட ஆவியை பெற்றிருக்கிறாய்? நீ எந்த ஆவி நடத்தப்படுகிறாய்? எந்த விதமான ஆசனை பெற்றுக் கொள்ள போகிறாய்? நானும் சொல்லும்போது நான் ரத்த சாட்சியாய் மரிப்பேன். தடி தூக்கி பாஸ்ட் அடிக்க முன்னால இவன் ஓடிடுறான். எங்க ரத்த சாட்சியா மறிக்க போற? நீங்க நம்மள ரத்த சாட்சியா மறிக்கணும்னு நம்ம நான் சொன்னோமா? சாட்சி சொன்னோமா? சொன்னீங்களா? என்ன யாரும் சொல்ல மாட்டீங்க? அதெல்லாம் சொல்ல மாட்டேன் ஆண்டவரே. ரத்த சாட்சி மறிப்பேன் நான் சத்தமா இல்லையா? இன்னைக்கு ரத்த சாட்சி உங்களை வெட்டுறேன் அப்படின்னு ஒருத்தன் வரான். நான் முதல் நிக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அரசாங்கம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குதுன்னா முதலால நினைப்போம். யாரை கனப்படுத்துறோம்? உனக்காக அருவருப்பு அசுத்த பாவ இச்சையில இருந்த உன்னை கரத்தை தூக்கி பரிசுத்த கரத்துல தூக்கின அவரை கனப்படுத்துறியா? இல்ல உன் சுய இச்சங்கள் விருப்பப்படுற காரியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறியா? எதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்? சிந்திச்சு பார் சகோதரா. தேவன் தேடும் மனுஷன் அது நீயா இருக்கும் நான் விரும்புறேன்.
தேவன் தேடுகிற மனுஷர், என் காரியமே யார் போவா, ஆண்டவரை நான் போறேன் அப்படின்னு சொல்லத்தக்க யாராவது இருக்கிறோமா? எப்ப பார்த்தா குடும்பத்தையே புடிச்சு போயிட்டு இருக்கோம், டைம் புடிச்சு போயிட்டு இருக்கிறோம். என் குடும்பம், என் உறவு, என் குடும்பம், என் சந்தோஷம், என் பந்தம், என் பணம், என் வேலை, அப்படித்தானே? இன்னொரு விஷயம் தெரியுமா? ஒரு நிர்வாகத்துல ஒருத்தன் வேலையை விட்டு போயிட்டானா அந்த நிர்வாகம் உட்காந்து அழுகாது. என்ன செய்யும்? உடனே அந்த இடத்துக்கு ஒரு ஆல்ட்ரு. தேவன் உன்னை பயன்படுத்தும் போது தெரிஞ்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோ, நீ பயன்பண்ணா தூக்கி வீசிட்டு வேற ஆளை வச்சு போயிட்டே இருப்பார். நான் இங்க பாஸ்டா இருக்கிறேன், நான் என் குடும்ப கட்டளை நிறைவேற்றாம என் இஷ்டத்துக்கு நான் பாட்டுக்கு பேசணும்னு வச்சுக்க, மண்டை மேல தட்டி படுக்கை போட்டு வேற நிறுத்திடுவார். உன் வேலையை தக்க வைக்கிறதுக்கு எத்தனை பொய் பேசுற, எத்தனை பொய் பேசுற. உன் தேவனை தக்க வைத்த ஒரே ஒரு உண்மைதானே பேசுங்க கேட்கிறார் ஆண்டவரு. சிந்திச்சு பாருங்க. நம்ம செய்யறோமா அப்படி? நம்ம யாரை பிரியப்படுத்துறோம்? சில வேளையில பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் மீட்டிங் வச்சிருக்கோம், நமக்கு நேரமே இருக்காது. ஆனா நம்முடைய காரியங்களுக்கு நேரம் வருதா? அனுகிரகமா அப்படித்தான். போன்ல சொல்லுது, பாஸ்டர் ஜெபிங்க பாஸ்டர், மீட்டிங் நடத்துற வாங்கம்மா. மீட்டிங்கா என்னால முடியாது பாஸ்டர் அப்படின்ச்சு. அதே அன்றைக்கு அந்த அம்மா குறிப்பிட்ட இடத்துல பாக்குறேன், அப்படி துணி பட்டெல்லாம் போட்டு போயிட்டு இருக்கு. என்ன வேற பார்த்துருச்சு. இப்ப அந்த அம்மா என்னை பார்த்து, ஸ்தோத்திரம் பாஸ்டர், அல்லேலூயா. அம்மா ஜெபிக்கணும், உடம்பு முடியல வானே. இல்ல இங்க சீமந்தம், மதியான டைமு, அப்படி போய் தலை காட்டிட்டு நம்ம போன மாதிரி இருக்கும், போன மாதிரி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? சாப்பிட்ட மாதிரி இருக்கும். யாரை சந்தோஷப்படுத்துற, யாரை ஏமாத்துற? நான் உசுல எழுதப்படும் தெரியுமா உங்களுக்கு? தேவனுடைய காரியத்துல நீங்க விளையாண்டீங்கன்னா, சங்கீதத்துல இன்னைக்கு வாஸ்தவம், அவர் புனிதனுக்கு புனிதனாகவும் மாறுபடுகிறவனுக்கு மாறுபடுகிறவனா இருக்கிறாரு. நீ என்னவோ அவர் செய்யற அப்படியே நீ செஞ்சதை அப்ப நான் செஞ்ச, நான் வேற செய்யல. நீ என்ன விதைச்சியோ அதை நீ செய்யற. அப்ப வேதாகம் சொல்லுது, சுவரை அடைக்கத்தக்க ஒரு மனுஷனை தேடினா அவன் எப்படி மனுஷனா இருக்கணுமாமா? ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. ஒன்று கொரிந்தியர், எந்த மனுஷனும் தன்னைத்தானே என்ன செய்யணுமாமா? பரிசு நான் கரெக்டா இருக்கணும் ஆண்டவருக்குள்ள, என் ஜெப வாழ்க்கை கரெக்டா இருக்குதா, என் பரிசுத்த வாழ்க்கை கரெக்டா இருக்கா, நான் சாட்சியில ஜீவி ஜீவிக்கிறேன்னா, சபைக்கு ஒழுக்கமா இருக்குன்னா, சபையுடைய காரியங்களை ஒழுக்கமா இருக்குன்னா, எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியா இருக்குன்னு செய்யணும். தன்னைத்தானே எத்தனை பேர் அப்படி செய்யறோம்? நம்ம செய்யறோமா? சோ தெரியுமா? நான் தமிழ் தானே மாட்டாடுது, தமிழ்ல தானே சொல்றேன், கன்னடம்னு மாட்டாடுது இல்லையா? அதுவும் சொல்லக்கூடாது. பின்னால ஒருத்தர் தப்பா நீங்க சொல்றீங்க கன்னடத்துல அப்படின்னு சொல்லுவாரு. அதுவும் பிரச்சனையா இருக்கு. என்ன ஒரு ஒரு விசேஷமா ஒரு மொழி கத்துக்கலன்னு பேசினா கூட பயமா இருக்கு. எனக்கு அன்பானவர்களே, எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்து அறிந்து இந்த அப்பத்தில் புசித்து
இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன்.
இந்த பாத்திரவான் என்னத்தை நினைவில்
என்னென்னவெனில் அவர் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறான்.
அபாத்திரமாய் போஜனமான பண்ணுகிறவன்
கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து கடியானதினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான்.
தனக்கு இப்ப அவர் சரீரம் எது நினைக்கிறீங்க? இந்த திருவிருந்து மட்டும் அவர் சரி நினைக்கிறீங்களா? வானத்திலிருந்து வந்தது அப்போ அவர் சொன்னார், நானே ஜீவ அப்போ. வார்த்தைக்கு உயிருக்கு தெரியுமா? அவர் வார்த்தை நீங்க புசிக்கிறீங்க, அந்த வார்த்தை கேட்கலனாலும், அவர் உங்களுக்கா சிந்தனை ரத்தத்துக்கு குறிச்சு அக்கறை இல்லாம இருந்தாலும், நிர்விசாரப்படுத்தினாலும், அவமானப்படுத்தினாலும் ஆக்கினி தீர்ப்பு. ஏன் இந்த கிறிஸ்தவங்க ஆசிரிக்கப்படலை? ஏன் வியாதி விட்டு பழகலை? திருவிருந்த போய் அசால்ட்டா ஒரு அப்படி ஒரு மாத்திரை போட்டா அவர் பேர் தண்ணி குடிக்கிறார், நான் மாத்திரைன்னு சொன்ன கடைசியில மாத்திரை போட்டு தண்ணி குடிக்கும் போது அப்பத்தை போட்டு திராட்சை குடிச்சுக்கிறோம். நம்ம இந்த அப்பத்து இந்த திருவிருந்து ஆயத்தம் ஆயிட்டோமா அப்படின்னா, சில சபைகள்ல திருவிருந்து டைம்ல பாதி ரேஞ்சு வெளியே போவான். அவனுக்கு தெரியும் நம்ம ஸ்மோக் பண்றோம், தண்ணி போடுறோம், மற்ற காரியம் செய்யறோம், எதுக்குடா வம்பு அப்படின்னு என்ன செய்வான், திருந்துட்டு கொள்வான். ஒரு மாசம் இருக்கு. இப்போ நம்ம திருவிருந்து எடுக்கிறோம் சொல்லி போன மாசம் தெரியுமா தெரியாதா? நிதானிச்சு நம்ம சரிப்படுத்திட்டோமா? சனிக்கிழமை நைட் தூங்கும் போது ஏதாவது எடுத்து செத்து போயிட்டோம்னா என்ன பண்றது? ஆண்டவர் என் பாவத்தெல்லாம் பண்ணிங்க. அது வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஆண்டவரே எனக்கு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தாண்டதுக்கு அப்புறம் அவனுக்குள் யூதாஸ்குள்ள என்ன பண்ணான்? அப்பத்தை வாங்கி புசித்ததுக்கு அப்புறம் தான் உள்ள போந்தான். உங்களுக்குள்ளேயும் பயபக்தி இல்லாமல் தவறாக சாத்தான் அவனுக்குள்ள புகுந்த காரணம் அவனை காட்டி ஆண்டவரை காட்டி கொடுக்கணும்னு தெரிஞ்சு துணிகரமா அந்த பந்தி எடுத்தான். நீயும் தேவனுடைய பந்தியிலே துணிகரமா எடுக்கும்போது சாத்தான் உனக்குள்ள செய்ய போறான்.
யாரெல்லாம் தேவனுடைய கட்டளை மீறுறாங்களோ, தேவனுடைய சட்டங்களை மீறுறார்களோ, அவர்கள் சாத்தான் செய்யறான், பூந்து அவர்களை பலவீனமாக்குறான், நித்திரையும் அடைந்து வைத்திருக்கான் வேதம் சொல்லுது. அப்ப அப்பத்தை ரசித்து பானம் பண்ணும்போது எப்படி பானம் பண்ணும்? பயபக்தியோட நடுக்கத்தோட. நான் கூட உங்களுக்கு வந்து அப்பம் கொடுப்பேன், சொல்லுவேன், நான் கொடுப்பேன் சொல்லணும்னு சொல்லி தான் கொடுப்பேன். வாங்கி அப்படியே வச்சுக்கிறீங்க. ஆமேன் அப்படி சொல்ல மாட்டேறீங்க. நான் கவனிக்கிறேன், இது உங்களுக்காக பிட்டு. அப்ப நான் சில பேர் சொல்றீங்க ஆமேன் சொல்றீங்க, சில பேர் இந்த வாயை திறந்தா என்ன விழுந்துரும்? முத்துக்களை விழுந்துருமா? சொல்ல மாட்டாங்கிறோம். அப்ப பாஸ்டுக்கு என்ன செய்யல? அட உனக்காக பிற்கப்பட்ட சரீரம், ஆமேன், எனக்காக பிற்க சொல்றோம். அவரோட மரணம் வர மட்டும் நான் தெரிவிக்கிறேன், வருகை முன்ன நான் தெரிவிக்கிறேன், அவர் மரணத்தை தெரிவிக்கிறேன். எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக பிற்கப்பட்டார், எனக்காக பலியானார். உணர்ந்து திருவிருந்து எடுக்கணும். ராபோஜனம் ராத்திரி தானே வைக்கணும், பகல்ல வைக்கிறீங்க, அது ஒரு கேள்வி. சில பேர் கழுவி தானே கொடுக்கணும், கால் கழுவாம கொடுக்குறீங்க, இது ஒரு பிரச்சனை. இந்த பாஸ்டா இருக்கிறது மட்டும் எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு தெரியாது, இருந்து பாருங்க தெரியும். ஒவ்வொருத்தன் கேள்வி கேட்பான். ராபோஜனம் நீ காலையிலே சர்ச்சுக்கு போற, நைட்ல வர போற? ரா போஜனம், இரவு போஜனம்னா அவங்க அன்றைக்கு ரா போஜனம் பண்ணாங்க, அந்த இரவிலே செய்யணும்னு சொன்னா அதே பைபிள்ல தான் போட்டிருக்கு, பொய் பேசாதன்னு போட்டிருக்கு, சண்டை போடாதன்னு போட்டிருக்கு, பொறாமப்படாதன்னு போட்டிருக்கு, கோவப்படாதன்னு போட்டிருக்குது. அதையெல்லாம் நீ விட்டுட்டியா? சரி, யார் யார் காலை கழுவணும்? பாஸ்டர் வந்து ஆம்பளை கால் பூரா கழுவிடுறேன், பாஸ்டர்மா லேடிஸ் பூரா கால் கழுவிடுவாங்க, அப்படிதான் வேதம் சொல்லுது. ஓகேவா? சரி, அப்படி கால் கழுவிதான் கொடுக்கணும்னு சில கண்டிஷன் சொல்றேன். அது தாழ்மைக்கு அடையாளம். மாமனார் காலை மருமகன் கழுவணும், மாமியா காலை மருமக கழுவணும், மருமக காலை மாமியா கழுவணும். கழுவீங்களா? யார சபைக்குள்ள சண்டை போட்டீங்களோ அவங்க காலை அவங்க கால் கழுவிக்கணும். முடியுமா? இதுக்கு தான் அந்த சபைக்கு வர்றதே இல்லைங்கிறது. இப்படியெல்லாம் கடினமான உப தாழ்மை அடையாளம் உனக்கு கீழே இருந்தா போதும். ஆகிய எனக்கு அன்பானவர்களே, தேவன் தேடும் மனிதர் நீங்களா இருக்கணும்னு சொல்லி தேவன் விரும்புகிறார். அவர் உன்னை தேடுறார். சகேயுவை தேடினார், இறங்கு பா, உங்களுக்கு தங்குற பேதுரு வா, மனுஷர் பிடிக்கிறாக்கிறேன் அப்படி அவர் ஜனங்களை தேடி வந்தார். இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். சர்ச்சில் அழுகிற சோறு இல்லை, அழுகிறான். நம்ம குரூப்ல பாருங்க, ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சாப்பாட்டு குழந்தைங்க அழுகுது. யார் காரணம்?
அந்த தேசம் பட்னியா கதறுது, அழுகுது, வீடு நம்ம இழந்து நிக்குது. யார் காரணம் தெரியுமா? நீதான், நீதான் காரணம். அந்த தேசம் அழிவதற்கு காரணம் நீதான், நீ நான் தான். ஏன்னா வேதம் என்ன சொல்லுது? தேசத்தை அழிக்காதபடி திறப்பு நிற்கிற ஒரு மனுஷனை நான் தேசத்தை அழிக்காதபடி காக்க ஒரு மனுஷனை தேடுறேங்கிறாரு. தேசம் அழிஞ்சிருக்குது. நியாயத்தீர்ப்பு அழைப்பிலே தேசங்களுக்காக ஜெபிக்காதவர்களை, குடும்பத்தவர்களுக்காக ஜெபிக்காதவர்களை கர்த்தர் கணக்கு கேட்பாரு தெரியுமா? சும்மா சாப்பிட்டு தின்னு போட்டு சுத்தருக்கு தேவனை படைக்கல, உன் இஷ்டப்படி வாழ்றதுக்கு படைக்கல, உன் இச்சை நிறைவேற்றத்துக்காக படைக்கல. தேவனுடைய பிரதிநிதியாக, தேவனுடைய கட்டளை செய்கிறவனாக, தேசத்தை காக்கும்படியாக தேவனை படைத்திருக்கிறாரு. அப்படியாப்பட்ட மனுஷனை செலக்ட் பண்றாரு. நீ செலக்டா அன்செலக்டான்னு உங்ககிட்ட தான் இருக்குது. நாட்களில் முடிவெடுத்துக்கொள். கர்த்தர் உங்களை எடுப்பார். ஒப்புக்கொடுங்க ஆண்டவர்கிட்ட. நான் செலக்ட் பண்ண விரும்புற ஆண்டவரை, நீ என்னை செலக்ட் பண்ணும்படி விரும்புறான்னு ஒப்புக்கொடு. நீ ஆண்டவர் செலக்ட் பண்ண வரலன்னா ஆல்ரெடி இன்னொருத்தன் உன்னை செலக்ட் பண்ணிட்டான்னு அர்த்தம். நான் சொல்றது புரியுதா? எப்ப ஆண்டவர் வரலையோ வேறவங்கிட்ட இருக்கிறன்னு அர்த்தம். உங்கூட வாழாதவன் வேறவங்கள வாழ்றான்னு அர்த்தம். அது ஆவிக்குரிய விபச்சாரம். தேவனுடைய இசைந்திராமல் உலகத்தோடு, உலக இச்சைகளோடு, உலக காரியங்களோடு, உறவுகளோடும் இசைந்திருப்பது ஒரு ஆவிக்குரிய விபச்சாரம். தேவனுக்குரிய தேவனுக்கும் ராயனுக்கும் ராயனுக்கும் செலுத்துங்க. இல்லை என்றால் நியாயத்தில் போய் கணக்கெடுப்பார் தேவன். கவனமா இருப்போம். கர்த்தர் கிருபை கண்களை மூடி.